இயேசுவின் இரத்தத்தால் நம்மை கழுவும் ஜெபம். அர்ச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசு என்கிற பரிசுத்த நாமமே, வல்லமையுள்ள நாமமே, ஆசீர்வதிக்கிற நாமமே, அற்புதங்கள் செய்கிற நாமமே, உம்மை நான் ஆராதிக்கிறேன், விசுவசிக்கிறேன், உம்மை மகிமைப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே என்னை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நான் சுகம் பெற்றுக்கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நான் பலம் அடைகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நான் வெற்றி பெறுகிறேன். இயேசு என்கிற நாமமே என்னை அபிஷேகியும். எனக்குள் இருக்கும் எல்லா வெற்றிடங்களையும் நிரப்பும். இயேசு என்னும் நாமத்தின் பிரசன்னம் எனக்குள் இறங்குவதாக, அபிஷேகம் செய்வதாக. ஹல்லேலூயா. இயேசு என்னும் நாமமே, நீரே என் வாழ்வு, என் உயிர் மூச்சு, என் ஆதாரம், என் சமாதானம், என் வளமை, என் எதிர்காலம். என்னை பாதுகாக்கும் அரணும் கேடயமும், நான் ஊன்றி நிற்கும் பாறையும் நீரே, என் வெற்றியும் நீரே. இயேசு என்னும் நாமமே என்னை சூழ்ந்து கொள்ளும். என்னுள் இருந்து ஜீவ நீரூற்றுக்கள் புறப்படச் செய்யும். ஹல்லேலூயா. இயேசுவின் இரத்தத்தால் நம்மை கழுவும் ஜெபம். இயேசுவே, எங்களுக்காக கல்வாரியில் நீர் சிந்திய உம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கழுவும். எங்கள் வீடுகளில் இருக்கிற ஒவ்வொரு பொருளிலும் உம்முடைய இரத்த துளிகளை தெளித்து வையும். எங்கள் வீடுகளை சுற்றிலும் நிலங்களின் எல்லைகளை சுற்றிலும் உம்முடைய இரத்தத்தை தெளித்து வைத்து உமது காவல் தூதர்களை எங்களுக்கு துணையாக நிறுத்தி வையும். எங்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மற்றும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், அவமானங்கள், நோய்கள், பிற வேதனைகள் அனைத்திலும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தும். நாங்கள் செல்லுகின்ற வழிகளிலெல்லாம், சென்றடைகின்ற ஒவ்வொரு இடங்களிலெல்லாம் உம்முடைய இரத்த துளிகளை தெளித்து வைத்து எங்களுக்கு முன்னும் பின்னும் வலமும் இடமும் உமது பிரசன்னத்தால் வழி நடத்தும். இதுவரை எங்களை பாதுகாத்து வந்த தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இனி வரும் நாட்களிலும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தும்படி ஜெபிக்கிறேன். ஆமீன்.